நான் கண்டிப்பா நான் வந்து மரம் ஏறுறேன், பனையேறிகளை வந்து நீங்க மரம் ஏறும்போது அவங்க கல் இறக்கும் போது தான் நீங்க அவங்களை கைது பண்றீங்க, அடக்குமுறை பண்றீங்க, நானே மரம் ஏறுறேன், நானே கல் இருக்கிறேன், என்ன பண்ணுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொன்னாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா மேடையிலே வந்து நாம உன்னோட மரம் எங்க இருக்குதுன்னு கேட்டாரு. நான் இங்கதான், இதுதான் நம்ம மரம் அப்படின்னு சொன்னேன். அப்ப இங்கேயே வச்சுக்கலாம்டா, இங்கேயே வந்து மரம் ஏறலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அதுக்கான திட்டமிட்டலாம் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறமா வந்து தென் மாவட்டத்துல குலசேகரப்பட்டினத்துல பக்கத்துல வந்து பெரிய தாழை அப்படின்ற கிராமத்துல அங்க வந்து கல் இறக்கும் போராட்டத்தை அண்ணன் அறிவிச்சிருந்தார். எனக்கு அதை கேட்ட உடனே ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இப்போ நம்ம தொடர்ந்து வந்து இங்க வட மாவட்டங்கள்ல, விழுப்புரம் மாவட்டத்துல வந்து அதை சுத்தி இருக்கிற மாவட்டங்கள்ல நம்ம கல் விடுதலைக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஆனா தென் மாவட்டத்துல வந்து கல் விடுதலைக்காக, கல் தடை நீக்கத்துக்காக போராட்டங்கள் பெருசா இல்லை. இப்போ அண்ணனே வந்து அங்க போகும்போது அப்போ நமக்கு வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வீச்சு கிடைக்கும். அப்போ நம்ம அங்கேயும் தென் மாவட்டங்களையும் நம்ம வந்து வேலைகள் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்க கிளம்பி போனோம். அங்க பார்த்தா நாங்க என்ன நினைச்சோம்னா அண்ணன்லாம் வந்து மரம் ஏற மாட்டாருன்னு தான் நினைச்சோம். எப்படி ஏறுவாரு அப்படின்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் வந்து இந்த கட்டையெல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க அங்க. அது வந்து அந்த ஊர்ல ஏற்கனவே இளைஞர்கள் வந்து அப்படிதான் ஏறிட்டு இருக்காங்க. அது புதுசா அவருக்காகலாம் கட்டல. நீங்க பக்கத்துலயே அந்த அந்த மரத்துக்கு பக்கத்துலயே நிறைய மரங்களை கட்டியிருந்தாங்க. பக்கத்து ஊர்கள்லயும் அந்த மாதிரி நிறைய மரங்களை கட்டியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது அந்த அந்த கட்டையில மட்டும் ஏறி நிப்பாரு அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு மேல போக மாட்டாருன்னு நினைச்சோம். அதை டக்குன்னு மேல ஏறி மட்டைக்கு மேல ஏறி உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் வந்து அவரும் மகிழ்ச்சியா இருந்தாரு. அது அது அவருடைய போட்டோ வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், சிரிச்சுட்டே இருப்பார். நமக்கும் பெரிய ஒரு ஒரு ஆனந்தமா இருந்துச்சு.